அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவினுடைய முதல் கேள்வி, முதல் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு கேள்வி. இதுதான் இப்போ இந்த வீடியோ பதிவில் சிம்ம ராசிக்கு இரண்டு எட்டாம் இடங்களோட சனி செவ்வாயினுடைய தொடர்பு இருக்குது. ராசியில் கேது நின்று ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டில் மறைந்து குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நின்று ஆயுள் ஸ்தானத்தில் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தில் சனி நின்று சனி செவ்வாயினுடைய தொடர்பை பெற்ற இந்த இப்போ இருக்கிற கோச்சார நிலையில் சூரியன் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தான் ஆட்சி ஆவார். செவ்வாய் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கன்னியில் இருப்பார். அது வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன நடக்கும்? இதில் உங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, சிம்ம லக்கணத்துக்கும் பொருந்தும், சிம்ம ராசிக்கும் பொருந்தும். சிம்ம லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானமும் பாதித்து குடும்பஸ்தானமும் பாதிக்கும். ஏன், எப்படி நீங்களே கமெண்டில் போடுங்க. சிம்ம லக்கணமாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, பலன் ஒன்று தான். ஆனால் பாதிக்கப்படக்கூடிய பாவகம் லக்கணமாக இருந்தால் தொழில் ஸ்தானம் பாதிக்கும். எப்படி பாதிக்கும்? அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி ப செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி பார்க்கும் பாவகங்கள் கெடும். ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டேன். சனி பார்க்கும் பாவகங்கள் கெடும். சிம்ம லக்கணமாக இருந்தால் பத்தாம் பாவகம் பாதிக்கப்படும். எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிறது பிறந்த ஜாதக அமைப்பின்படி சனி இருக்கும் நிலையை பொறுத்து. ஆனால் சனி அதிக பாவத்துவமாக பிறந்த ஜாதகத்தில் இருந்து இப்பொழுது செவ செவ்வாயின் பார்வை வாங்கிய சனியால் கோச்சாரத்தில் பத்தாம் பாவகம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. சனியும் கெட்டு, பிறந்த ஜாதகத்தில் சனி கெட்டு, இப்போ கோச்சாரத்தில் செவ்வாயின் பார்வைய சனி எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கும் பாவகம் பத்தாம் பாவ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும். இந்த சனி செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி கொடூரமாக இருக்கும். அதே பிறந்த ஜாதக அமைப்பில் சனி பாவத்துவமாக இருந்தால் வம்பு வழக்கு கெண்டம் அசிங்கரம் இது எல்லாமே ப தொழில் ரீதியாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு எல்லாமே வந்து சிம்ம லக்கணத்துக்கு நடக்கும். சிம்ம ராசிக்கு குடும்பம் பத்தாம் பாவகம், சனி அதாவது ராசிக்கு அஞ்சாம் பாவத்தை பார்க்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால அஞ்சாம் பாவகம் அஞ்சாம் பாவகம் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அதாவது அதிர்ஷ்டம், குழந்தைகளில் ஒரு சில சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் பெருசாக பாதிக்காது. ஆனால் பாதிக்கக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்கு இப்போது அதாவது ராசிநாதன் இன்னும் பன்னெண்டு நாள் இருக்குது, பதினாறாம் தேதி தான் ஆட்சி ஆகிறார். அங்கே ஆல்ரெடி கேது இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது மனம் ஒரு ஏகாந்த கிரகம் இல்லையா? கேது வந்து ஒரு ஏகாந்த கிரகம். சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். சூரியன் கூட சேரும்போதும் சேரும்போது கொஞ்சம் வலுவு கிடை ஆட்சியில் இருக்கும் நிலையில் வந்து ஒரு வலுவு கிடைக்கும். ஆனால் இப்போது இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நேரம் இது. என்ன பிரச்சனை உருவாக்கும்? குடும்பம் கெடும். குடும்பத்தில் என்ன கெடும்? அதாவது சனியின் பார்வையை வாங்கியிருக்கிறது. சனி அங்கே பாருங்கள், சனி ஏழு டிகிரியில் இருக்க செவ்வாய் நாலு டிகிரியில் இருக்கிறார். ஒரு மூணு டிகிரி வித்தியாசம்தான். செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி பார்க்கும் பாவகங்கள் கெடும். அப்போ சனி வந்து ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குது, குடும்பஸ்தானத்தை பார்க்குது, ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குது. இந்த மூன்று பார்வையும் சனியினுடைய பார்வைகள் ஏன் இப்போ அவ்வளோ கடுமையாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படின்னா, வேறு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. செவ்வாய்க்கும் சுபக்கிரக தொடர்பு இல்லை, பகை வீட்டில் இருக்கிறார். சனி சம வீட்டில் இருக்கிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையை வாங்கியிருக்கிறார், சனி செவ்வாயின் பார்வையை வாங்கியிருக்கிறது. அப்போது செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி பார்க்கும் பாவகம் பார்வை பலம், பார்வை பலம் அந்த பாவகத்தினுடைய ஆதிபத்தியத்தை குறைக்கும், அழிக்கும், நாசமாக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு விதி. சரி, அப்போது பத்தாம் பாவத்தில் என்ன நடக்கும்? சூரியன் பதினாறாம் தேதி ஆட்சி ஆகிறார். செவ்வாய் அடுத்த செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கன்னி குடும்பஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்படிங்கிற நிலையில் சனி செவ்வாயினுடைய தொடர்பு இன்னும் ஒரு மாதம் ஒன்று ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பக்கமாக இருக்க போகுது. பதினாறாம் தேதிக்கு மேலே சூரியன் ஆட்சி நிலை பெறுவதால் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கேதுவுடன் வந்து இணைந்தாலும் ஒரு ஆட்சி பெற்ற நிலை ஏற்படும். அது வரைக்கும் இந்த பன்னெண்டு நாள் என்ன நடக்கும்? தொழில் ரீதியாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும்? பத்தாம் இடத்தினுடைய பொதுவான என்ன தொழில் செஞ்சாலும் தொழிலில் பாதிப்பு, தொழிலில் பாதிப்பு. ஒரு பதவியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பதவி பதவி போகாது. பதவியில் ஒரு சில மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியாக ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். அதாவது கௌரவம் கெட்டு போகும், கௌரவம் குறையும். கெட்டு போகும் அப்படிங்கிறத விட கௌரவம் வந்து குறையும். சமூகத்தில் இருக்கிற அந்தஸ்துகள் குறையக்கூடிய அமைப்பை இந்த சனி சனியினுடைய மூன்றாம் பார்வை கெடுக்கும். இந்த பன்னெண்டு நாளைக்கு கடுமையாக இருக்கும். அதுக்கப்புறமும் இந்த இந்த நிலை இருக்கும். ஆனால் அதை தாக்குப்பிடிக்கும் அளவுக்கு சூரியன் ஆட்சியாகி விடுவார். பதினாறாம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் ப பதினாறாம் தேதிக்கு மே பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் ஆட்சி நிலை பெறுவதால் சமாளிக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஏன்னா ஆட்சி நிலை பெறுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தான். இப்போது ஆட்சி நிலை இல்லை, ராசிக்கு பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். அந்த காரணத்தினால தொழில், கௌரவம், சமூக அந்தஸ்து, எந்த பதவியில் இருந்தாலும் சரி, அதில் ஒரு சில மனசங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இதில் ரொம்ப இது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படும். அந்த ச எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிறது ஏற்கனவே சொன்னதான், சனியினுடைய நிலையை பொறுத்து. அதாவது பிறந்த ஜாதக அமைப்பின்படி சனி சுபத்துவ சனியாக இருந்து சுபகிரகங்களின் தொடர்பு பெற்ற சனியாக இருந்து இப்போ கோச்சாரத்தில் இருந்தால் சமாளிக்கும் நிலையில் இருக்கும். லக்னம் லக்னாதிபதியினோட வலுவை பொறுத்து. இப்போது இப்போ சிம்ம ராசியில் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனைகளை இந்த சனி வந்து ரெண்டு மூணு மாதமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ரொம்ப கொடும் கொஞ்சம் கொடூரமாக இருக்கும். இப்போது செவ்வாயின் பார்வை பார்வையை வாங்கிய சனி பார்க்கும் பாவங்கள் கெட்டு போகணுங்கிற ஒரு விதிப்படி தொழிலில் தொழில் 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 ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை வந்து மூன்றாம் பார்வையாக சனி பார்க்குற நிலையில் இந்த கெடுதல்கள் கண்டிப்பாக அது இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கொடூரமாக இருக்கும். அதை சமாளிக்க முடியாது, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பதட்டமான ஒரு நிலை வந்து கண்டிப்பாக இந்த சனி கொடுப்பார். அப்போ அது வரைக்கும் நம்ம நடக்கிறத நிறுத்த முடியாது, நடக்கிறத நிறுத்த முடியாது. பிறந்த ஜாதக அமைப்பின்படி சனி இருக்கும் நிலையை பொறுத்து இருக்கும். சனி கெட்டிருந்தால் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட போகும். சனி சுபத்துவமாக இருந்தால் ஓரளவுக்கு பிரச்சனையை சமாளிக்க முடியாத இருந்தாலும் ஏதோ ஒரு வழி தாக்கு பிடிச்ச வழி ஓரளவுக்கு லக்கணம் லக்னாதிபதியினோட வலுவை பொறுத்து இருக்கும். சரி, அப்போது இது சிம்ம ராசிக்கும் பொருந்தும், சிம்ம லக்கணத்துக்கும் பொருந்தும். அடுத்தது இப்போ சிம்ம ராசிக்கு குடும்ப ஸ்தானம் கெடும். குடும்பத்தை குடும்பத்தில் வந்து செவ்வாய் அஷ்டம சனியாக சனி இருக்கிறார், அஷ்டம சனியாக சனி இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் குடும்பஸ்தானம், அதாவது இரண்டாம் இடம் குடும்பத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது குடும்பத்தில் நம்மளுடைய பேச்சு திறமை, நிதிநிலை, உணவு பழக்க வழக்கம், சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய வயதுக்கு தகுந்தால் போல நடக்கும் ஆரம்ப கல்வி, இது சமூக அந்தஸ்து, இது எல்லாமே ரெண்டாம் இடத்தை குறிக்கும். தனம், குடும்பம், வாக்கு, இந்த மூன்று பாவ இந்த மூன்று வகையிலையும் வந்து சனி பார்த்து கெடுப்பார். இது கெடும். இந்த பன்னெண்டு நாளைக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும், சமாளிக்க முடியாத நிலையில தான் இருக்கும். இதை வந்து நம்ம நடக்கிறத நிறுத்த போகிறோம் நிறுத்த போகிறோம் நிறுத்த முடியாது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும், குடும்பம் வந்து ஒரு சில சிக்கல்களை சந்திக்கும். இது எல்லாம் சனி இருக்கும் நிலையை பொறுத்துன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் வயதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். அதாவது குடும்பத்தில் உங்களோட பேச்சு கோபம் வரும். சில பேர் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, குடும்ப பேச்சை உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு சில நிலை, தனம் வருவது தடங்கள் ஆகிறது. தனத்தை அங்கே தானே, பணத்தை அங்கே தானே குறிக்கிறது. செல்வத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய தனத்தை குறிக்கக்கூடிய பாவகம் இரண்டாம் பாவகம். அங்கே சனி செவ்வாயின் பார்வைங்க சனியின் பார்வையால் இரண்டாம் பாவகம் கெட்டு இருக்கிறது. அப்படிங்கிறனால சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு மாறுபாடுகளை கொடுக்கும். இரண்டு முழு பவரும் முக்கால் பவரும் சேர்ந்து பார்த்தா அந்த பாவகம் என்ன ஆகும்? எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. சுபரின் வீட்டில் இருக்கிறார்கள், அவ்வளோதான். இவர் புதன் வீட்டில் இருக்கிறார், அவர் வந்து சனி வந்து சம வீட்டில் இருக்கிறார், செவ்வாய் பகை வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் உணவு பழக்க வழக்கம் ஏற்கனவே நம்ம வந்து கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டோம்னா இப்போ கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. நேரம் மா நேர மாறுபாடுகள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நம்ம பழகக்கூடிய இடத்துல நம்மளுடைய அந்தஸ்துலாம் அந்தஸ்துக்கு ஒரு சில களங்கம் களங்கம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற நிலை தான். அப்போது தொழில் ஸ்தானத்தை கெடுத்து குடும்பஸ்தானத்தை கெடுத்து ஒரு பிரச்சனையை வந்து ஒரு ஒரு கடுமையாக கொடுக்கக்கூடிய நிலையில் இந்த சனி இப்போ கொடுப்பார். இந்த பன்னெண்டு நாளைக்கு ரொம்ப கடுமையாக ஒரு சில மனசு சங்கடப்படு திடீர் திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிறார். இப்போ பத்தாம் பாவகம் சனியில் பார்வையால் கெட்டது. இது எல்லாம் செவ்வாயினுடைய பார்வை வாங்கி சனி பார்க்கும் பொழுது கோச்சாரத்தில் செவ்வாயின் பார்வையை வாங்கியிருந்து அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் அதாவது அந்த பாவகங்கள் அழியும். பாவகங்களுடைய அந்த பாவ ஆதிபத்தியங்கள் வந்து கடூரமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதா உண்மை. பத்தாம் இடத்தை பார்த்து குடும்பஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு, தொழில் ரீதியாக கௌரவம், அந்தஸ்து, தொழில் சம்மந்தப்பட்ட உயர்வு, அதாவது பதவி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் சனி கெடுப்பார். ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். செவ்வாயும் நாலாம் பார்வையும் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. சனி செவ்வாயின் தொடர்பு அஞ்சாம் பாவத்தை வந்து கெடுக்கிற கெடு கெடுப்பது போல் தெரிந்தாலும் இரண்டு சுபக்கிரகங்கள் அங்கே இருக்கிறது. குருவும் சுக்கிரனுடைய தன் வீட்டை தானே பார்க்கிறார் குரு. அப்படிங்கிற நிலையில் பெரிய பாதிப்புகளை அங்கே சந்திக்காது. ராசிக்கு ஐந்தாம் பாவகம் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய சிந்தனையை பற்றி குறிக்க சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு சில குழப்பங்களை கொடுத்தாலும் குருவின் பார்வை நிவர்த்தி செஞ்சிடும். அப்போது அஞ்சாம் பாவகம் கெட்டு போகலை. இரண்டு பாவகிரகங்களுடைய தொடர்பை ஐந்தாம் பாவகம் பெற்றிருந்தாலும் சிந்தனை, குழந்தைகள், அதிர்ஷ்டம் குறைவுபடுற மாதிரி இருந்தாலும் குரு காப்பாற்றி விட்டுருவார். அதனால் எந்த சிம்மராசியாலும் பிரச்சனை இல்லை. இப்போ பாதிக்கப்பட போகிறது உங்களுடைய சொல், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், தொழில், பதவி, இது எல்லாம் சனியின் பார்வையால் கெடும். சனி எட்டில் இருக்கிறார். என்ன என்ன எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன செய்வார்? அதாவது எட்டாம் இடம் எதை குறிக்கிறது? பொதுவாக ஆயுளை குறிக்கக்கூடிய இடம், மரணத்தை குறிக்கக்கூடிய இடம், எதிர்பாராத நிகழ்வுகள், திடீர், அதாவது எதிர்பாராத நிகழ்வுங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டமும் எட்டாம் பாவகம்தான். எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை, எட்டு பன்னெண்டாம் இடங்களில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எட்டாம் பாவகம் திடீர் புதையல். இன்றைக்கி புதையல் இல்லை, அதாவது திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத நிகழ்வுகள், இதெல்லாம் அந்த இடம் சுபக்கிரகங்களின் சுபக்கிரகங்களின் தொடர்பை பெறும்பொழுது நடக்கும். இங்கே பாவத்துவம் நிறைந்திருக்கிறது. சனி செவ்வாயின தொடர்பில் இருக்கும்போது எதிர்பாராத நிகழ்வுகள்லாம் எதிர்பாராத விபத்துக்கள் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும். ஏன்னா ராசியினுடைய எட்டாம் பாவத்தில் சனி இருக்கிறார், செவ்வாயின் பார்வையை வாங்கியிருக்கிறார். கருணை கொடூரமாக அங்கே இருக்கும் சனி. இப்போ இந்த பன்னெண்டு நாளைக்கும் அடுத்த செவ்வாய் வந்து அதனுடைய பாகையை மாறும் வரை நம்ம வச்சுக்கலாம், அடுத்த செப்டம்பர் பன்னெண்டு வரைக்குமே இருக்கும். ஆனால் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் ராசியில் ஆட்சி நிலை பெறுவதால் தாங்கக்கூடிய அமைப்பு வரும். நடப்பது நடக்கும், அதை எப்படி சமாளிக்கிறங்கிற ஒரு சக்தியை வந்து சூரியனை வந்து கொடுத்துருவார். பதினாறாம் தேதிக்கு மேலே தான் வீட்டில் தானே ஆட்சி ஆகிற நிலையில் கொடுத்துருவார். அப்படிங்கிற நிலையில் இந்த எட்டாம் பாவத்திலிருந்து என்ன நடக்கும்? ஆயுள், மரணம், எதிர்பாராத நிகழ்வுகள். அதான் சொன்னேன், எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்பாராத கீழே விழுவுறது, திடீர்னு நமக்கே தெரியாமல் பண்ணுற அதான் எதிர்பா எதிர்பாராத நிகழ்வுகள், மறைமுகமான விஷயங்கள். அதான் திடீர் புதையல் அதிர்ஷ்டம். இப்போ இங்கே அதெல்லாம் கிடைக்க போகிறதில்ல. திடீர் அதிர்ஷ்டம்லாம் பாவத்துவமாக இருக்கும்போது கிடைக்காது. அதனால் அப்படிங்கிற நிலையில் மறைமுகமான தாக்குதல்கள் இருக்கும். மறைமுகமான நிகழ்வுகள், மறைமுகமான தாக்குதல்கள், இதெல்லாம் சிம்ம ராசிக்கு இந்த பன்னெண்டு நாளில் கடுமையாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது ஒரு பாவக்கிரகம் பார்க்கும் பாவகங்கள் எப்பொழுது பாதிக்கப்படும், எப்பொழுது பாதிக்கப்படாது. பாவக்கிரகங்கள் பார்க்கும் பொழுது அவங்க தீமையை செய்யாத இருந்தாவே அந்த பாவகம் வந்து பெரிய கெடுதல்களை செய்யாது. அப்படிங்கிற நிலையில் இந்த சிம்ம ராசிக்கு இந்த பதினாறாம் தேதி வரை, பதினாறுங்கிறது ரெண்டு நாள் நாலு நாள் முன்ன பின்ன சூரியன் ஆட்சி நிலை பெறும் பொழுது பெறுகிற வரை சூரியனும் அங்கே வந்து ராசியில் கேதுவோடு இணையும் போது ஒரு சில பாவத்துவங்கள் இருக்கும். அங்கே எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. சூரிய சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி சூரியனாக இருந்தாலும் அரை பாவர் அரை சுபர் தான். ஆனால் ஆட்சியாக இருக்கிறார், ஆட்சியாக வருவார் பதினாறாம் தேதிக்கு மேலே. அது வரைக்கும் சிம்மராசிக்காரங்க எங்கே போனாலும் எதுலேயும் ஒரு தெளிவான மனப்போக்கடை, குடும்பம் பாதிக்காமல் பேச்சு பாதிக்காமல் இதெல்லாம் இருக்க முடியுமான்னு முத பாருங்கள். இரு இரு அதாவது தெரிஞ்சுக்கணும், நமக்கு சனி செவ்வாயினுடைய தொடர்பு இருக்குது, இந்த பாவங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த செவ்வாய் குடும்பஸ்தானத்தை கடக்கும் வரை, சனியின் பார்வையிலிருந்து விலகும் வரை இந்த சம்பவங்கள் நடக்கும். வாழ்த்துக்கள்.